நான் சின்ன வயசுலேருந்தே திருப்பாவை சொல்லிகிட்ருப்பேன். நான் சின்ன வயசுலேயே கற்றுக்கிட்டேன். சின்ன வயசுலேருந்தே ஒவ்வொரு வருஷமும் நல்லா அதை படிக்கும்போது ஆனந்தமாக இருக்கும். ஆனால் இப்போ சபரி சொன்ன விட இந்த 2 வருஷமாக இருக்கிறது வந்து அதோட அர்த்தத்தை வரிக்கு வரி, வார்த்தைக்கு வார்த்தை, அதில் இருக்கிற கதை அம்சாரம், கதையோட அம்சம் அதெல்லாம் கேட்கும்போது கதைங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிருந்தா கூட அது கேட்கும்போது அதோடு அதை ஜாயின் பண்ணி அந்த கதையை சொல்லி அந்த திருப்பாவைக்கு என்ன நம்ம எடுத்துக்கணும்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா உணர்றேன் அதை. ரெண்டாவது, தினமும் ஆண்டாளே வந்து எழுப்புற மாதிரியெல்லாம் எனக்கு இருக்குது. ஆண்டாள் என்னோட ஃப்ரெண்ட் ஆயிட்ட மாதிரி இருக்குது. அதெல்லாம் நினைக்கும்போது ரொம்ப சபரிக்கு நான் thanks சொல்லணும். அது இல்லாத நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிருக்கேன். ஆனால் அந்த கோபுரத்தில் இதெல்லாம் இருக்குன்னு சபரி சொல்லும்போது அடடா நம்ம பார்க்காத விட்டுட்டோமே, இன்னொரு தடவை போகணும்னு ஆவல் எனக்கு இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவை போய் சபரி சொன்னதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். அது இல்லாத என் பேரன் பேத்திங்க கூட வந்து, பாட்டி கேட்டுட்டியா, நானும் வந்து கேட்கணும், இருங்க கேட்காதீங்க நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த தலைமுறைக்கு இது எடுத்துட்டு போகிறேன் போது அது இன்னும் சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா வர வர அடுத்த ஜெனரேஷன் என்ன ஆகுமோன்னு பயப்படும் போது இப்போ இதெல்லாம் அவங்க கேட்கும்போது அந்த கதைகளெல்லாம் சொல்லும்போது அவங்களும் இன்ட்ரெஸ்டாக கேட்குறாங்க. அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அப்புறம் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு அந்த கதை அப்பா செம்ம சூப்பர். அது ரொம்ப அருமையாக இருந்தது. ஒவ்வொன்றும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் நான் சபரிக்கு ரொம்ப thanks சொல்லணும். இறைவன் அருள் எல்லாருக்கும் இருக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். Thank you Sabari. அது இல்லாத இந்த 30 நாள் இந்த 3 சாய்ஸ் கொடுத்துருக்க அப்படி இல்லையா, நான் 3வது சாய்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த 30 நாள் எப்படி நம்ம கடைப்பிடிப்போன்னு இருக்கும்போது ரொம்ப சீக்கிரமாக போன மாதிரி இருக்குது. தினம் தினம் கேட்க கேட்க ரொம்ப சீக்கிரமாக நாள்கள் போயிடுச்சோ அப்படின்னு இருக்குது. 3வது சாய்ஸில் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக அனுபவிக்கிறேன். அப்புறம் புதுசு புதுசாக நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதனால் நிறைய சொல்லும்போது நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் சபரி.
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம். இந்த சொல்லுக்கேற்றாற்போல் சபரி அவர்களின் மெகா பாவை நோன்பு எங்கள் யாவரையும் இருந்த இடத்திலேயே வேங்கடநாதனை தரிசிக்க முடிந்தது. இது எல்லாம் எப்படி சாத்தியமானதுன்னா, அவருடைய ஒவ்வொரு தொகுப்பு, ஒவ்வொரு பாசுரத்தின் தொகுப்பு, லைன் பை லைன் எக்ஸ்பிளனேஷன், கதைகள், அந்த கான்டெக்ஸ்டுக்கு ஏற்றாற் போல கதைகள் எல்லாம் ரொம்ப இயல்பாக நம்ம மனசுக்கு தொடுற மாதிரி அவங்க சொன்னதால தான் இதெல்லாம் சாத்தியமாச்சு. இந்த கிருஷ்ண அனுபவம் நான் பெற்றேன், யாவரும் பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது போன வருடமும் நான் இந்த பாவை களத்தில் கலந்து கொண்டேன். இந்த வருடமும் கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. இதில் நான் பலனும் அடைந்திருக்கிறேன். திரு சபரி அவர்களின் டிவோஷனல் ஜேர்னி மென்மேலும் வளர இறைவனை நான் வேண்டுகிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
வணக்கம். நான் வந்து திருப்பாவை ரொம்ப வருஷமாக படிச்சுட்ருக்கிறேன். ஆனால் இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. நீங்கள் சொல்கிற அர்த்தத்துலேருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வரிக்கு வரி எவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, வரிக்கு வரி அப்படின்னு சொல்கிறத விட வார்த்தைக்கு வார்த்தையே நீங்கள் சொல்கிற விளக்கங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இவ்வளோ தெரிஞ்சு இனிமேல் நம்ம படிப்போம் அப்படிங்கிறம்போது ரொம்ப நமக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போல்லாம் வந்து ஆண்டாள் வந்து நமக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டாங்க. அவங்க வந்து நம்மளை எழுப்புற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போன வருஷம் பாவை நோன்பு இருக்கும் பொழுதே உங்களுடைய விளக்கங்கள்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சு போனதுனால நம்ம அடுத்த பாவை நோன்புக்குள்ளே வந்து இந்த திருப்பாவையை மனப்பாடம் பண்ணணும், கண்டினியூஸாக சொல்கிற மாதிரி மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்தேன். இந்த பாவை நோன்புக்குள்ளே அதை நான் மனப்பாடம் பண்ணியிருக்கேன். அது கண்டிப்பாக நீங்கள் சொன்ன விளக்கங்களில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகி தான் நான் வந்து இதை பண்ணேன். திருப்பாவை வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து மார்கழி 30 மட்டும்தான் சொல்லுவோம். இனிமே வந்து நான் எப்பயுமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா உங்களுடைய ஸ்பீச்சு, விளக்கம், திருப்பாவையோட அர்த்தம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஹாப்பி.